இன்றைய ஆதவன் பார்வையில் திருவள்ளூர் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து பணம் திருட்டு திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் அம்பேத்கர் நகர் பகுதியில் வசித்து வருபவர் அப்பன் ராஜ் ராஜேஸ்வரி இவர்கள் சென்னை மணலி பகுதியில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்த நிலையில் மர்ம நபர்கள் பூட்டிருந்த வீட்டை உடைத்து பீரோவில் வைக்கப்பட்டிருந்த ரொக்க பணம் பன்னிரண்டு ஆயிரத்தை திருடிக்கொண்டு பின்புறம் உள்ள கதவை திறந்து அதன் வழியாக வெளியே தப்பித்து சென்றுள்ளனர் இந்நிலையில் வீட்டின் பின்புறம் குடியிருப்பவர்கள் வெகுநேரமாகியும் பின்புற கதவு திறந்த நிலையில் உள்ளதைக் கண்டு அவர்களது உறவினருக்கு தொலைபேசி மூலமாக தகவலை தெரிவித்துள்ளனர் இந்நிலையில் வீட்டை பார்த்த உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் இது சம்பந்தமாக வீட்டின் உரிமையாளரான அப்பன்ராஜுக்கு உறவினர்கள் தகவலை அதனைத் தொடர்ந்து சென்னையில் இருந்து தனது வீட்டுக்கு விரைந்து வந்த அப்பன்ராஜ் வீட்டுக்குள்ளே சென்று பார்த்தபோது துணிமணிகள் கலைந்துள்ள நிலையில் பீரோவில் வைக்கப்பட்டிருந்த சென்றது தெரிய வந்துள்ளது இதுகுறித்து அருகில் உள்ள புல்லனப்பாக்கம் பி எயிட் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர் வழக்கு பதிவு செய்த புல்லனப்பாக்கம் காவல்துறையினர் வீட்டின் கதவை உடைத்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை பல்வேறு கோணத்தில் தேடி வருகின்றனர்